Mullaithivu கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியை பார்வையிட்ட ஐநா பிரதிநிதி திடீர் வருகையால் திகைப்பில் இராணுவ தரப்பு. தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கார்த்திகை பூ படம் பொறித்த பாதணிகளை சந்தையில் இருந்து மீளப் பெற்றது டிஎஸ்ஐ. சமூக ஊடக எதிர்ப்பால் நடந்த எதிர்வினை. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. புதிய விலை விவரங்கள் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவாக இறங்க தயாரான சிங்கள அமைச்சர். அரசாங்கத்தில் முக்கிய பதவியை பெற்றுக்கொள்ள ரகசிய பேச்சுவார்த்தை. நாடளாவிய ரீதியில் கொத்து ரொட்டி இருபத்தைந்து ரூபாவாலும் முட்டை ரொட்டி பத்து ரூபாவாலும் பிளேன் டீ ஐந்து ரூபாவாலும் குறைப்பு. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளித்து கூறப்பட்ட முக்கிய விடயம் வெளியான முழு விவரம். கனடாவிற்கு அனுப்புவதாக தெரிவித்து யாழ் நபர் மோசடி. எத்தனை லட்சத்தை சுருட்டினார் தெரியுமா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் பதினைந்து மில்லியன் பெறுமதியான இலத்திரனியல் பொருட்களுடன் கைதான இருவர். அதிகரித்து வரும் போலீசாருக்கு எதிரான முறைப்பாடுகள் உடன் அமுலாகும் நடைமுறை. ஈழத்துக்குயில் கில்மிஷாவா இது? இணையத்தினை கலக்கும் அழகிய புகைப்படங்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் mullaithivuக்கான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். பல்வேறு இடங்களுக்கும் இன்று விஜயம் செய்த அவர் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியையும் இன்று காலை அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டார். ஐநா சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உள்ளிட்ட குழுவினர் mullaithivu மாவட்ட வலைந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி மற்றும் சட்டத்தரணி கனகேஸ்வரன் ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவகாரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். டிஎஸ்சி காட்சி அறையில் கார்த்திகை பூப்படம் பொறித்த பாதணிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் எழுந்த சர்ச்சைகளை அடுத்து அந்த பாதணிகளை முழுமையாக மீளப்பெறுவதாக டிஎஸ்ஐ நிறுவனத்தினர் அறிவித்துள்ளனர். இருப்பினும் இச்சம்பவம் தொடர்பில் எதுவித மன்னிப்பும் கோரவில்லை. கொழும்பு வெள்ளவத்தை டிஎஸ்ஐ காட்சி அறையில் கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட பாதணிகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பில் பலரும் தமது எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தனர். வடமாகாண டிஎஸ்ஐ முகவர்களிடம் பல எதிர்ப்புகள் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்டன. அதையடுத்து அவற்றை டிஎஸ்ஐ நிறுவனத்துக்கு வடக்கு முகவர்கள் தெரியப்படுத்தினர். இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பில் டிஎஸ்ஐ நிறுவனம் கடிதம் ஒன்றை வடக்கு முகவர்களுக்கு வழங்கியுள்ளது. அக்கடிதத்தில் நாடளாவிய ரீதியில் உள்ள விற்பனை காட்சிக்கூடங்களில் இருந்த கார்த்திகை பூ பொறித்த பாதணிகளை சந்தையில் இருந்து உடன் மீளப் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் டிஎஸ்ஐ நிறுவனமானது இலங்கையில் உள்ள எவருக்கும் உடல் உள ரீதியாக தீங்கிழைக்கக்கூடிய உற்பத்தியை மேற்கொள்வதோ அன்றி விநியோகிப்பதோ ஒருபோதும் எங்கள் எண்ணமாக இருப்பதில்லை, இருக்காது என்பதையும் உறுதிபட கூறுகிறோம். எமது உற்பத்திகளின் உயர்தரத்தையும் கண்ணியத்தையும் பேணுவதில் எமது கம்பெனி அர்ப்பணிப்போடு செயற்படுகிறது என டிஎஸ்ஐ பொது முகாமையாளர் வடபகுதி முகவர்களுக்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் மின் கட்டணம் குறைக்கப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் நுகர்வோருக்கு மேலும் நிவாரணம் வழங்கப்பட உள்ளதாகவும் இந்த முன்மொழிவுகளுக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதன்படி சைபர் முதல் முப்பது அலகுகள் ஒன்றின் விலை எட்டு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாயாகவும், முப்பது தொடக்கம் அறுபது அலகுகளுக்கு இடைப்பட்ட அலகு இருபது ரூபாவிலிருந்து ஒன்பது ரூபாவாகவும், அறுபது முதல் தொண்ணூறு அலகுகள் முப்பதில் இருந்து பதினெட்டு ரூபாவாகவும், தொண்ணூறு முதல் நூற்றி எண்பது அலகுகள் ஐம்பது ரூபாவிலிருந்து முப்பது ரூபாவாகவும் குறைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்சவுக்கு பலம் வாய்ந்த அமைச்சு பதவியை வழங்குவதற்கான கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய பத்திரிகை ஒன்றின் செய்தியை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய சுதந்திர முன்னணியின் உறுப்பினர்கள் இருவர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க குறித்த இரு உறுப்பினர்களும் ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாகவும் அதற்கு விமல் வீரவன்ச இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இன்று இரவு முதல் கொத்துரொட்டி மற்றும் உணவுப் பொதிகள் உள்ளிட்ட சில உணவகங்கள் சார்ந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட உள்ளதாக உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொத்துரொட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை இருபத்தைந்து ரூபாவாலும், முட்டை ரொட்டி பத்து ரூபாவாலும், பிளேன் டீ ஐந்து ரூபாவாலும் குறைக்கப்பட உள்ளது. நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது மின்சாரம் மற்றும் கலப்பு வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அதற்கான கலந்துரையாடல்கள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அது தொடர்பில் அரசாங்கம் எதிர்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் என்றும் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார். கனடாவில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக இளைஞர் ஒருவரிடம் முப்பத்தொரு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்த யாழ் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கனடாவில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞரிடமிருந்து முப்பத்தொரு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்டு நீண்ட நாட்களாகியும் இளைஞரை கனடாவுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படாத நிலையில் இளைஞர் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அவர் வழங்கிய முறைப்பாட்டின் பிரகாரம் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த நபரை போலீசார் கைது செய்து தடுத்து வைத்து விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வரிப்பணத்தை செலுத்தாமல் செல்ல முற்பட்ட இரு வர்த்தகர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மடிக்கணினிகள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மதுபானங்களுக்கான வரியை செலுத்தாமல் செல்ல முயற்சி செய்த இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஒழுக்காற்று விடயத்தில் பல்வேறு முறைகேடுகளை மேற்கொள்ளும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அண்மை காலங்களில் போலீஸ் அதிகாரிகள் தவறான நடத்தைகளில் ஈடுபடும் சம்பவங்கள் அடிக்கடி பதிவாகி வருகின்றன. இந்நிலையில் ஏனைய அரச நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது போலீஸ் திணைக்களத்துக்குள் கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக போலீஸ் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தினைச் சேர்ந்த பாடகி கில்மிஷாவின் அண்மைய புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. சரிகமபா நிகழ்ச்சியில் வெற்றி வாகை சூடிய பின்னர் அடுத்தடுத்து தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியாக கில்மிஷா பயன்படுத்தி வருகிறார். அண்மையில் அவர் வெளியிட்ட ஆல்பம் பாடல் பெண்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் தனது கல்வி நடவடிக்கைகளையும் கில்மிஷா தொடர்ந்து கொண்டே மேடை நிகழ்ச்சிகள், ஆல்பம் பாடல்கள் என இசைப்பயணத்தையும் தொடர்கிறார். அவருக்கு சினிமாவில் பாடும் வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் மஞ்சள் உடையில் அவர் வெளியிட்ட கலக்கல் புகைப்படங்கள் இணையத்தை ஆக்கிரமித்து வருகின்றன. Mullaithivu கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியை பார்வையிட்ட ஐநா பிரதிநிதி திடீர் வருகையால் திகைப்பில் இராணுவ தரப்பு. தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கார்த்திகை பூ படம் பொறித்த பாதணிகளை சந்தையிலிருந்து மீளப் பெற்றது டிஎஸ்ஐ. சமூக ஊடக எதிர்ப்பால் நடந்த எதிர்வினை. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. புதிய விலை விவரங்கள் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவாக இறங்க தயாரான சிங்கள அமைச்சர். அரசாங்கத்தில் முக்கிய பதவியை பெற்றுக்கொள்ள ரகசிய பேச்சுவார்த்தை. நாடளாவிய ரீதியில் கொத்து ரொட்டி இருபத்தைந்து ரூபாவாலும் முட்டை ரொட்டி பத்து ரூபாவாலும் பிளேன் டீ ஐந்து ரூபாவாலும் குறைப்பு. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளித்து கூறப்பட்ட முக்கிய விடயம் வெளியான முழு விவரம். கனடாவிற்கு அனுப்புவதாக தெரிவித்து யாழ் நபர் மோசடி. எத்தனை லட்சத்தை சுருட்டினார் தெரியுமா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் பதினைந்து மில்லியன் பெறுமதியான இலத்திரனியல் பொருட்களுடன் கைதான இருவர். அதிகரித்து வரும் போலீசாருக்கு எதிரான முறைப்பாடுகள் உடன் அமுலாகும் நடைமுறை. ஈழத்துக்குயில் கில்மிஷாவா இது? இணையத்தினை கலக்கும் அழகிய புகைப்படங்கள்.